நியாயாதிபதிகளுடைய புஸ்தகம் 10வது அதிகாரம் 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது: அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஆராதித்து கொண்டிருக்கிற தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வருத்தத்தை பார்த்து மனதுருகுகிற தேவன். இந்த நாளும் மன வருத்தத்தோடு கூட இருக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் உங்களுக்காய் அவர் மனதுருகிற கர்த்தராக இருக்கிறார். நியாயாதிபதி புஸ்தகத்தில் 10வது அதிகாரத்தில் நாம் பார்க்கிற போது இஸ்ரவேல் ஜனம் கர்த்தருக்கு விரோதமாக அவர்கள் பாவம் செய்தார்கள். கர்த்தருக்கு விரோதமாய் அவர்கள் பாவம் செய்தபடியினால் கர்த்தர் அவர்களை அம்மோன் புத்திரருடைய கரங்களில் அவர் ஒப்பு கொடுத்தார். அம்மோன் புத்திரருடைய கரங்களில் அவர் ஒப்பு கொடுத்த போது அம்மோன் புத்திரருடைய கரங்கள் இஸ்ரவேல் ஜனத்திற்கு விரோதமாய் மிகுதியாய் பலத்தது. அவர்கள் இஸ்ரவேல் ஜனத்தை நெருக்கவும் ஒடுக்கவும் செய்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களினால் இந்த அதிக பாரத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல், அம்மோன் புத்திரர்கள் நிமித்தமாக வருகிற நெருக்கத்தை ஒடுக்கத்தை சகித்து கொள்ள முடியாமல் ஆண்டவராகிய தேவனிடத்திலே கடந்து வந்தார்கள். ஏசப்பாவிடத்தில், தேவனாகிய கர்த்தரிடத்தில் அவர்கள் கடந்து வந்தபோது தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி அவர் சொன்னதான வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 10:11 இருந்து நான் இப்படி வாசிக்கிறோம். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, எகிப்தியரும் எமோரியரும் அம்மோன் புத்திரரும் பெலிஸ்தியரும் சிதோனியரும் அமலேக்கியரும் மாகோனியரும் உங்களை ஒடுக்கும் சமயங்களில் நீங்கள் என்னை நோக்கி முறையிட்ட போது நான் உங்களை அவர்கள் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கவில்லையா? அப்படி இருந்தும் நீங்கள் என்னை விட்டு அந்நிய தேவர்களை சேவித்தீர்கள். ஆகையால் இனி உங்களை ரட்சியேன். நீங்கள் போய் உங்களுக்கு தெரிந்து கொண்ட தேவர்களை நோக்கி முறையிடுங்கள். அவர்கள் உங்கள் ஆபத்தின் காலத்தில் உங்களை ரட்சிக்கட்டும் என்று கர்த்தர் சொன்னார். தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார். அவன் சோதரம், என்னை மறந்து நீங்கள் அந்நிய தேவர்களை சேவித்தபடியினால் அந்நிய தேவர்களிடத்திலே போங்க, அவர்கள் உங்களை ரட்சிக்கட்டும் என்று சொன்னார். இந்த வார்த்தை கர்த்தரிடத்தில் வந்தவுடன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகுந்த மன வருத்தம் உண்டாயிற்று. அவர்கள் தெய்வ சமூகத்திலே தங்கள் பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து அந்நிய தேவர்களை தங்களை விட்டு விலக்கி ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். மன வருத்தத்தோடு கூட இஸ்ரவேல் ஜனம் தனக்கு முன்னே நிற்பதை கர்த்தர் கண்டு அவர்களுக்காக அவர் மனதுருகினார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் நாம் தேவ சமூகத்தில் ஆமென் ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் எவையாகிலும் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று சொல்லி பார்த்து அவைகளை நம்மிடத்திலிருந்து விலக்கிவிட்டு தேவனுக்கு நாம் ஆராதனை செய்கிற ஜனமாக இருந்தால், அவருடைய சமூகத்தில் நிற்கிறவர்களாக இருந்தால், அவர் நம்முடைய மன வருத்தங்களை பார்த்து மனதுருகிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்டதான காரியங்களை செய்வதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனம் அம்மோன் புத்திரர் நிமித்தமாய் மன வருத்தத்தோடு கூட இருந்தார்கள். அதே நேரத்தில் கிலயாத்தின் மகனாகிய யெப்தாவும் ஒரு மன வருத்தத்தோடு கூட இருக்கிறான். என்ன மன வருத்தம் என்று சொன்னால், கிலயாத் யெப்தாவை ஒரு பரஸ்திரியிடத்திலே அவன் பெற்றான். ஆகையால் அவன் ஸ்தோத்திரம், யெப்தாவின் சகோதரர்களும் இஸ்ரவேலின் மூப்பர்களும் யெப்தாவை தங்களை விட்டு விலக்கி வைத்தார்கள். தகப்பன் குடும்பத்திற்கும் அவனுக்கும் பங்கு இல்லை என்று சொல்லி யெப்தாவை அவர்கள் ஒதுக்கி வைத்தார்கள். இப்பொழுது யெப்தாவுக்கும் ஒரு மன வருத்தம். அவன் ஸ்தோத்திரம், தகப்பன் வீட்டில் நமக்கு பங்கு இல்லை என்று சொல்லி சகோதரர்களும் நம்மை வெறுத்தார்கள், இஸ்ரவேலின் மூப்பர்களும் நம்மளை வெறுத்தார்கள் என்று சொல்லுகிற இடத்துல மன வருத்தத்தோடு யெப்தாவும் இருக்கிறார். இந்த நேரத்தில் தேவனாகிய கர்த்தர் ஆமென் சோதரன் இவர்களுடைய மன வருத்தங்களை நீக்குவதற்காக யெப்தாவினுடைய கரங்களை அவர் பலப்படுத்த ஆரம்பித்தார். பலப்படுத்தி ஆமென் சோதரன் அம்மோன் புத்திரரை ஆமென் யெப்தாவினுடைய கரங்களிலே கர்த்தர் கொடுக்கிறார். யெப்தா அம்மோன் புத்திரரை முறியடித்தான். இஸ்ரவேலுடைய மன வருத்தம் நீங்கிற்று. இப்பொழுது இஸ்ரவேல் ஜனம் யெப்தாவை தங்களுக்கு தலைவனாக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆமென் யெப்தாவுடைய மன வருத்தமும் அங்கே மாறி போகிறது. தேவனாகிய கர்த்தர் நம்முடைய மன வருத்தத்தை பார்த்து மனதுருகிறவர் மாத்திரமல்ல, நம்முடைய மன வருத்தத்தை நீக்குகிறவருமாக இருக்கிறார். இன்றைக்கும் என்னை கேட்கிற தேவ பிள்ளைகளை, மனதில் மிகுந்த வருத்தத்தோடும் பாரத்தோடும் கூட இருக்கிறீர்களா? கர்த்தருக்கு அருவருப்பாக இருக்கிற யாவையும் உங்களை விட்டு விலக்கி தேவ சமூகத்தில் ஆண்டவருக்கு ஆராதனை செலுத்தி ஆண்டவரை நோக்கி பாருங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் இன்றைக்கும் உங்கள் வருத்தங்களை நீக்கப் போகிறார். உங்கள் மன வருத்தங்களை அவர் நீக்கப் போகிறார். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் இந்த நாள் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி ஆண்டவருடைய நல்ல நாமத்தினால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.